வேற ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் வாங்க. பிள்ளை மேல துணியை போடுமா. கொஞ்சம் வாங்க, பின்னாடி வாங்க. வாங்க சாமி, கொஞ்சம் வாங்க, பின்னாடி வாங்க.
3 வருஷம்.
அண்ணா கொஞ்சம் நவுந்துங்களேன். வண்டி போட்டு இப்படி போனா மேடுண்ணே.
அது மாறி கூட போங்கண்ணா. அப்படி போங்கண்ணா, மாறி போயிடுங்க.
இப்படி மாறி
போங்க, அப்படி மாறி போங்க. வழி விட்டுன்னு போனாரு போங்க, மாறி போங்க. இப்படி வாங்க, பெண்கள் பெண்களோட ஜாயின் பண்ணீங்க. அப்படியே அங்கே ஜாயின் பண்ணீங்க. அப்படியே ஆண்கள் கொஞ்சம் பின்னாடி போங்க.
எல்லாம் அப்படி போங்க,
அப்படி உள்ள போங்கம்மா பெண்களோட.
முன்னாடி வந்து என்ன? அந்த மைக்
வீடியோலாம் அந்த
எங்க மைக் எங்க இருக்கு?
ஓரத்தில் வாங்கண்ணா.
மைக் எங்க இருக்கு?
கொஞ்சம் வழி விடுங்க.
லோகேஷ், முன்னாடி விடுங்க.
கொஞ்சம்
ஜெனரேட்டர் ஆன் பண்ணலாம்.
நீங்க எப்படி நடந்துக்கலாம்?
போங்க போங்க போங்க. எல்லாம் கொஞ்சம் நவுந்துங்கண்ணே. உள்ள உள்ள போங்க, உள்ள போங்க.
ஆமா, அப்படியே அப்படியே இப்படி பின்னாடி பின்னாடி
உள்ளார வந்துருங்க, உள்ளார வந்துருங்க. என்ன?
இளையராஜா ஸ்டார்ட் பண்ணா.
கொஞ்சம் பார்த்து. ஏய் இறங்கி வாயா வருது.
லிவர் கீழே, லிவர் கீழே இறங்கிட்டு எல்லாம் பின்னாடி போயிடு.
ஆன் பண்ணிட்டியா?
ஆஃப் பண்ணிட்டு வண்டி எடுத்து போ. ஆஃப் பண்ணிட்டு வண்டி எடுத்து போ.
இல்ல ரெடியா தான் இருக்கு. லேசா லேசா. இல்ல ஏ இரு பாரு.
மைக்கு கொடுத்து வண்டியை போக சொல்லு. வண்டி எடுத்து போக சொல்லு. தம்பி, ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணிட்டு போக சொல்லு.
Hello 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 hello
Hello hello hello hello hello hello
Hello hello hello hello hello hello. Bike தம்பி, அந்த மைக்குக்கு வை.
பாரதி இல்ல போட்டோ எடுங்க, வீடியோ
ஹலோ.
கட் பண்ணி வச்சிருக்கேன்.
அன்பான தோழர்களே,
போட்டோ எடுக்கலாம், அதுலயே அடிக்கலாம்.
சமூக விடுதலைக்கான சாதி ஒழிப்பு களத்தில் தன்னை விடுதலை சிறுத்தையாய் இணைத்துக் கொண்டு இந்த வட்டாரத்தில் மக்கள் பணியாற்றிய போது சாதி வெறியின் காரணமாக படுகொலை செய்யப்பட்ட நடராஜபுரம் ராஜேஷ் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கடந்த ஜூன் 3ஆம் தேதி பட்டவர்த்தியில் இருந்து நடராஜபுரம் வரை ராஜேஷ் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளில் வீர வணக்க அணிவகுப்பும் மனித குலத்தை சீரழிக்கக்கூடிய பலவிதமான போதைகளால் ஏற்படுகின்ற பேராபத்துகளை விளக்கியும் அமைதியான முறையிலே ஒரு அணிவகுப்பினை நடத்துவதற்கு திட்டமிட்டு அதற்கு முறைப்படியாக காவல்துறையிடம் அனுமதி கோரி மனு அளித்திருந்தோம். காவல்துறை வழக்கம் போல அனுமதி மறுத்த நிலையில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கானது கடந்த ஜூலை மாதம் 3ஆம் தேதி மாலை சுமார் 5 மணி அளவில் தான் விசாரணைக்கு வந்தது.
அப்போது நீதிபதி அவர்கள் பேரணி நடத்துவதற்கான நேரம் என்பது காலையில் முடிந்துவிட்ட காரணத்தினால் இப்போது ஒரு உத்தரவு இதிலே பிறப்பிப்பது பயனற்றது. எனவே மற்றொரு தேதியில் அவர்கள் மனு வழங்கி அனுமதி கோரும் பட்சத்தில் காவல்துறை அனுமதி வழங்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதலை வழங்கினார்கள். அந்த அடிப்படையில் கடந்த 10 நாள் தினங்களுக்கு முன்பு மணல்மேடு காவல் நிலையத்தில் மீண்டும் மனு அளித்து ராஜேஷ் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளை மது போதைகளுக்கு எதிரான ஒரு பிரச்சார அணிவகுப்பாக மனித குலத்தை சீரழிக்கக்கூடிய போதைகளினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை விளக்கி அமைதியான முறையில் ஒரு அணிவகுப்பு நடத்துவதற்கு அனுமதி கேட்டோம். அந்த அடிப்படையில் இப்போது நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் மணல்மேடு காவல்துறை அனுமதி வழங்கியிருக்கிறது. கடந்த 30 ஆண்டு காலமாக நாம் முன்னெடுத்த வெகுஜன மக்களுக்கான போராட்டங்களில் சில போராட்டங்களுக்கு மட்டும்தான் காவல்துறை அனுமதி வழங்கியது. நூற்றுக்கணக்கான போராட்டங்களை காவல்துறையினுடைய தடையை மீறி, அனுமதியை மீறி டெல்டா மாவட்டம் முழுவதும் போராடி இருக்கின்றோம். அதற்கு சான்றாக தான் ஒருங்கிணைந்த நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சரி பாதி காவல் நிலையங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய காவல் நிலையங்களில் நம் மீதான போராட்ட வழக்கு வேளாங்கண்ணி, வெளிப்பாளையம், நாகப்பட்டினம், நாகூர், பொறையார், பெரம்பூர், குத்தாலம், மயிலாடுதுறை, மணல்மேடு, செம்பனார் கோயில், திருவெண்காடு, சீர்காழி, ஆனைக்காரம் சத்திரம், இதெல்லாம் கணக்கில் தெரிஞ்சது. தெரியாம நிறைய காவல் நிலையங்கள் வழக்கு இருக்கலாம். நம் மீது அதிகபட்சமாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தை வரை ஏவினார்கள். 2009 உடனிருந்த 2 தோழர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம், ஈழ விடுதலைக்கான ஆதரவுக்காக போராடியதற்காக. இதே இந்த பட்டவர்த்தி மதகடியிலே கடந்த 20 ஆண்டு காலமாக நம்முடைய அரசியலானது இருந்து வருகிறது. இந்த சக்கர ஆலையை மூடிய போது அதை திறக்க வேண்டும் என்று கோரி இதே பட்டவர்த்தி வழியாக தான் பேரணி போனோம். 2005 மயிலாடுதுறை தொகுதி முழுவதும் மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக, கோரிக்கைகளுக்காக போராடிய போது இதே பட்டவர்த்தி வீதியிலே சாலை மறியல் செய்து கைதானோம். மானாந்திருவாசலில் இருந்து திருப்பனந்தாள் வரக்கூடிய செல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் திருப்பனந்தாள் சாலையை செப்பனிட கோரி 2003 சாலை மறியல் செய்து நாம் போராடினோம். இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக, விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளிகளுக்காக இந்த இடங்களில் பிரச்சாரத்தை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். எனவே பட்டவர்த்தியில் விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் என்பது இப்போதான அரசியல் அல்ல, அது கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலான அரசியல். எனவே எங்களுடைய அரசியல் என்பது எந்த சமூகத்திற்கும் எதிரான அரசியல் அல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு ஆதரவான அரசியல் அல்ல. உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்காக, தமிழ் சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக, அவர்களின் பாதுகாப்பிற்காக ஜனநாயக வழியில் நாங்கள் அரசியலை முன்னெடுக்கின்றோம். அப்படி நாங்கள் முன்னெடுக்கின்ற ஜனநாயக ரீதியான அரசியலை பல்வேறு விதமான ஒடுக்குமுறைகளை ஏவி எங்களை ஒடுக்கும் போதுதான் அந்த ஒடுக்குமுறைகளிலிருந்து நாங்கள் மீறுகிறோம், அந்த ஒடுக்குமுறைகளை உடைக்கின்றோம். அந்த வகையில்தான் கடந்த 30 ஆண்டு காலமாக விளிம்பு நிலை மக்களினுடைய உரிமைகளுக்காக பல்வேறு இடங்களில் உழைக்கும்.